ஓம் தசரதாய வித்மகே சீதாவல்லபாய தீமகி தந்தோ ராம பிரசோதயாத். திருமாலின் அவதாரங்களில் மிகவும் போற்றப்படுவது ஸ்ரீ ராம அவதாரம்தான். தெய்வம் மனிதராக தோன்றி ஒழுக்கம், வாழ்வியல் நெறிகளின் முறைகளை பின்பற்றி வாழ்ந்து காட்டிய அவதாரம். சிறந்த கணவர் எப்படி இருக்க வேண்டும் என வாழ்ந்து காட்டி அனைவருக்கும் உதாரணமாக விளங்கியதால் அவரை அவதார புருஷர் என போற்றுகின்றோம். ஸ்ரீராம நவமி ராம பக்தர்களின் மனம் மகிழும் நாள். ராமாவதாரம் நிகழ்ந்த அற்புத தினம். இந்த நாளில் ஆலயங்களில் ஸ்ரீராமருக்கு பல்வேறு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். பல ஊர்களில் சீதா கல்யாண நிகழ்வும் நடக்கும். அவ்வாறு சீதா கல்யாணம் நடைபெறும் கோயில்கள் அல்லது மடங்களுக்கு சென்று திருக்கல்யாணத்தை தரிசிப்பது மிகவும் புண்ணியம் தரும் செயல் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. திதிகளில் நவமியை சிறப்பிக்க நிகழ்ந்த அவதாரம் ராமாவதாரம். சகல நன்மைகளையும் தரும் ஸ்தோத்திரம் விஷ்ணு சகஸ்ரநாமம் என்பார்கள். அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் முழுமையையும் பாராயணம் செய்ய முடியாதவர்கள் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே என்னும் இந்த இரண்டு வரிகளை மட்டுமே சொன்னால் போதும். முழு விஷ்ணு சகஸ்ரநாமமும் பாராயணம் செய்த பலன் கிடைக்கும் என்பது ஆன்றோர் வாக்கு. இதுவே ராமநாமத்தின் மகிமையை விளக்கிவிடும். மேலும் ராம என்னும் இரண்டெழுத்து மந்திரத்தை சொன்னாலே சகல பாவங்களும் தீரும் என்பார்கள். இத்தனை மகத்துவங்கள் நிறைந்த ராம என்னும் நாமம் தோன்ற காரணமாக இருந்த ஸ்ரீராமரின் அவதார தினம் ஸ்ரீ ராமநவமி. இந்த நாளில் ஸ்ரீராமரை சீதா லக்ஷ்மண அனுமத் சமேதராக வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம். பொதுவாகவே திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்போது சீதா கல்யாண வைபோகமே என்று பாடுவதை கேட்டிருப்போம். அந்த அளவிற்கு அதிமங்களகரமான நிகழ்வாக சீதாராமர் திருமணம் குறிப்பிடப்படுகிறது. சீதாதேவி மகாலட்சுமியின் அம்சம், ஸ்ரீராமரோ மகாவிஷ்ணுவின் அம்சம். இவர்களின் திருக்கல்யாண வைபவத்தை தரிசனம் செய்வது மிகவும் பாக்கியம் பொருந்தியது. பல யுகங்களுக்கு முன் நிகழ்ந்த இந்த திருக்கல்யாண வைபவத்தை ஆலயங்களிலும் வீடுகளிலும் பஜனைகளிலும் பக்தர்கள் மீண்டும் மீண்டும் நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள். இவ்வாறு செய்வதன் மூலம் ஜீவாத்மாக்களாகிய நமக்கு பரமாத்மாவான அந்த பரந்தாமனுடன் சம்பந்தம் வலுப்படும் என்றும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்றும் நம்புகிறார்கள் பக்தர்கள். குறிப்பாக திருமண வரம் வேண்டுவோர் சீதாராமர் திருமண வைபவத்தை தரிசனம் செய்தால் விரைவில் மணமாலை தேடி வரும் என்பது நம்பிக்கை.
ஸ்ரீராமநாமத்தை உச்சரித்தால் எப்படிப்பட்ட துன்பமும் மறைந்துவிடும் என்பார்கள். ராமநாமம் ஒலிக்கும் இடங்களிலெல்லாம் ஸ்ரீராமனின் அருளும் ஆஞ்சநேயரின் அருளும் நிறைந்திருக்கும் என்பது ஐதீகம். ஸ்ரீராமநாமம் ஒலிக்கும் இடத்தில்தான் நானும் இருப்பேன் என கூறி கிடைப்பதற்கரிய வைகுண்ட பதவியையும் வேண்டாம் என ஆஞ்சநேயர் மறுத்தார் என்றால் ராமநாமத்தின் மகிமையை அதிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். ராமநாமத்தை எந்த நேரத்திலும் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் சொல்லலாம் என்றாலும் ராமரின் அவதார தினமான ஸ்ரீராமநவமி நாளில் ராமரை போற்றி துதித்தும் அவரின் நாமங்களை உச்சரித்தால் ராமரின் அருள் முழுவதும் கிடைக்கும். ராமநவமி அன்று ராமநாமம் சொல்லி வழிபட்டால் செல்வ வளம் பெருகும், குடும்ப ஒற்றுமை சிறக்கும், வெற்றிகள் சேரும், கஷ்டங்கள் தீரும் என்பது ஐதீகம். ராமரை விட ராமநாமத்திற்கு மகிமை அதிகம் உண்டு என சொல்வார்கள். இதற்கு காரணம் ராமர் அவதரிப்பதற்கு முன்பே ராமநாமம் தோன்றிவிட்டது. பிரணவம் என்ற ஓங்காரம் அனைத்திற்கும் முதன்மையானது என்பதால் ராமநாமம் ராம மந்திரமும் மிகவும் மகிமை வாய்ந்தது என சொல்லப்படுகின்றது. ராம என்ற சொல்லே மந்திரம்தான். அஷ்டாட்சரம், பஞ்சாட்சரம், விஷ்ணு சகஸ்ரநாமம், பிரணவம் ஆகியவற்றை உச்சரித்த பலனை ராம என்ற இரண்டெழுத்து தந்துவிடும். ஓம் ஸ்ரீ ராமாய நமக. ஸ்ரீ ராம ராம ராமே தீரமே ராமே மனோரமே சகஸ்ரநாமதத்துல்யம் ராமநாம வராணனி. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஓம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஓம்.